ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நவராத்திரியோட மூன்றாவது நாள். அம்மா இன்னைக்கு என்னென்ன நெய்வேத்தியெல்லாம் செஞ்சாங்க, அம்மனை எப்படிலாம் தரிசிச்சோன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமை இல்லையா, அதனால பெருமாள் கோயிலுக்கு நானும் அம்மா பாப்பா மூணு பேர் காலையிலே கிளம்பிட்டோம். பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே நம்மளுடைய நவராத்திரி கொலுக்கான மூன்றாவது நாள் காலை பூஜை வந்து அம்மா பண்ணிட்டாங்க. ஹாய் மீ, என்ன பண்ணுறீங்க?
ஹாய், கொள்ளு வறுக்கிறோமா?
கொல்லா?
ஆமாம்,
இன்னைக்கு என்னென்ன பிரசாதம் செய்ய போறீங்க?
இன்னைக்கு கொள்ளு சுண்டல், எள்ளு உருண்டை, எள்ளு சாதம், அவ்வளோதான் இன்னைக்கு பிரசாதம்.
ஓகே. ஆ ஓகே. ஓ, கொள்ளு வறுப்பட்டுட்டு இருக்கா?
ஆ, வறுத்துட்டோம்மா.
Super super. ம்,
கழுவி கல் இல்லாத எடுக்கிறதுக்கு இது ரெண்டு தண்ணி ஊற்றி கழுவிட்டு குக்கரில் போட்டு அவிக்க போகிறேன்.
கொல்லை கலையிறீங்களா?
ஆமாம்மா,
சூப்பர். ஓ, குக்கரில் போட்டு வேக வைக்க போறியா மம்மி?
ஆமாம்மா. என்ன ஆ கொஞ்சம் ஒரு அஞ்சு விசில் எடுத்துட்டா நல்லா ஆகிடும்.
அவ்வளோதான், கொள்ளு இப்போ வேகணுமாமா? ஓகே
எள்ளு எள்ளு சாதம் கிளறதுக்கு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு வறுக்கிறேன்.
ஓகே, வருங்கள்.
இது பொண்ணு வரலாம் வறுத்துட்டு கடலைப்பருப்பு எடுத்து கொட்டிட்டு இன்னும் ஒரு ஸ்பூன் போட்டு வெள்ளை குண்டு உளுந்து வறு வறுக்கணும்.
வனிதா, என்ன பண்ணுறீங்க இங்க?
ஹாய், டியூஷன் பார்த்துட்டு இருந்தேன்.
ம்,
வாசனையா இருந்துச்சு. சரி எல்லாம் ரெடி ஆயிடுச்சா என்னன்னு பார்த்துட்டு போலான்னு ஏன்.
ஓ, விசிட் பண்ணிட்டு போறீங்க.
Yes yes, முடிஞ்சிச்சா?
Super super. சரி, இன்னும் இல்லை, இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சுட்டு கூப்பிட்றேன், போய் பாரு.
இன்னும் கொஞ்சம்
பாய்.
Bye bye.
ம், ஆமாம், எடுக்காம நீ மட்டும் இது பண்ற.
காம்பை புட்டுட்டு போட்டு வறுத்தா காம்பு வந்து விதை கொட்டும், அப்போ நெடி ஆயிடும், நமக்கு வறுக்கவே முடியாது எந்த பொருளும்.
ம் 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 ம்
இப்போ காம்பாடு கொட்டி எட்டை வச்சு ஆறு நபருக்கு காம்பு எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு நெடி வராது.
சூப்பர்.
ஆ, மிளகா வறுத்தாச்சு.
ஓகே
இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு போடுறோம்.
ஓகே.
இதுக்குள்ளார நம்ம கொள்ளு வச்சுட்டு கத்துறாம்பாரு கத்துறாம்பாரு வெந்துட்டு பாரு கத்துறாம்பாரு.
ஆ, ஒரு விசில் தான் வருது.
இன்னும் வந்துடும், நாலு விசில் வந்தால் வெந்துடும்.
ஓகே
எள்ளு போடுறோம்,
ஓகே, அவ்வளோதானா? இன்னும் வேற ஏதாவது பண்ணுமா?
அவ்வளோ அவ்வளோதான்டா.
ம்,
இப்போ நல்லா எண்ணெய் ஊற்றுறேன்.
இது எதுக்குமா?
எள்ளு சாதம் தாளிக்கிறதுக்குப்பா.
ம், கருவேப்பிலை இன்னைக்கு போடலையாம்மா?
இல்லைம்மா, இன்னைக்கு கருவேப்பிலை போடல. இன்னைக்கு சனிக்கிழமை இல்லை, கருவேப்பிலை போடல.
ஆ ஆ ஓகே.
விட்டு விட்டு அரைக்கணுமா?
ஏம்மா?
ஆ, இல்லைன்னா ரொம்ப நைஸ் ஆகிடும்.
ஆ ஆ
நொற நொறப்பாக அரைக்கணும் விட்டு விட்டு. இன்னும் கொஞ்சம் அரைக்கணும்.
ஓகே. ம் அம்மாவுக்கு நான் ஹெல்ப் பண்றேன். அவ்வளோதான், எள்ளு சாதம் ரெடி. அம்மாவுக்கு அழகா நானும் ஹெல்ப் பண்ணிட்டேன். இங்க பாருங்க,
எள்ளு சாதம் ரெடி.
சூப்பர். ரெடியாம்மா?
ஆ ரெடிம்மா.
ஆ சுண்டல் தாளிக்கிறதுக்காமா?
ஆமாம்மா
ஓகே. தண்ணி இருக்குமான்னு பார்க்குறியா?
ஆமாம்மா,
வடிகட்டுறியா? சூப்பர். அவ்வளோதானாம்மா சுண்டல்?
சுண்டல் ரெடி ஆயிடுச்சுமா.
சூப்பர், கொள்ளு சுண்டல் ரெடி. நவராத்திரியான மூன்றாவது நாள் கொள்ளு சுண்டல், எள்ளுருண்டை, எள்ளு சாதம். இதுதான் நெய்வேத்தியமாக அம்மனுக்கு செஞ்சாங்க அம்மா.
அவ்வளோதான், நம்ம ஏற்றிடலாம்மா.
ம்
தவ கோலம் கொண்டமர்ந்து தயை புரியும் தயாபரிய நவராத்திரி நாயகியே துர்கா பரமேஸ்வரியே. ஏ அங்காள.
மேலே மேலே மேலே.
சாமி கும்பிட்டு முடிக்கிறப்ப மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. கரண்ட்டும் ஆஃப் ஆகி ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்துடுச்சு. இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு பாட்டியம்மா தான் வந்து அம்மா அழைச்சாங்க.
எங்கள் வீட்டில் நவராத்திரி மூன்றாவது நாள் இப்படி தான் போச்சு. என்னென்ன பிரசாதம் பண்ணாங்க, எப்படி சாமி கும்பிட்டாங்கன்றதை பார்த்தீங்க. இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.